ம். சத்தம்.
அனைவருக்கும் வணக்கம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. இங்கு தலைமையேற்க வந்திருக்கும் தலைவர் அவர்களே, கல்வி அதிகாரி அவர்களே, பெரியவர்களே, ஆசிரியர் பெருமக்களே மற்றும் என்னுடன் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னுரை: சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் நான் பேசப் போகிறேன். நான், நீங்கள், அனைத்து மக்களும் சுற்றுப்புறத்தை பாதுகாத்து நல்ல சூழலை உருவாக்கி அனைவரும் பொறுப்பு உணர்ந்து செயல்பட்டால்தான் வளமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். நம்முடைய சூழலுக்கு ஏற்றவாறு நாம் சுகாதாரத்துடன் இன்பமாக வாழ தனி மனிதன், குடும்பங்கள், சமுதாயங்கள் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். சூழல் பாதுகாப்பு: பசுமைமிக்க இயற்கை சூழல், சுத்தமான குடிநீர், மாசு இல்லாத காட்சிகள் இருந்தால் தோற்றம் நோய்கள் வராமல் நம் ஊர், மாவட்டம், மாநிலம் இவற்றில் உள்ள மக்கள் இன்பமாக நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். நன்றி.